ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான Hall Ticket வந்து இன்றைக்கி ஜஸ்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணால் வந்து ஓப்பன் ஆகலை. ஏன் ஓப்பன் ஆகலைன்னு வந்து பார்த்திங்கன்னா, இது கவர்மெண்ட் வெப்சைட்னால கொஞ்சம் வந்து லேட் ஆகும், அதாவது டிலே ஆகும். ஏன்னா 5 லட்சம் பேர் வந்து எக்ஸாம் எழுதுறாங்கன்னா சும்மா கிடையாது. எல்லாருமே ஒரே நேரத்தில் அக்சஸ் பண்ணுறதுனால வெப்சைட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மார்னிங் அப்படி இல்லைன்னா ஒரு 11 o'clock 12 o'clock நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே டுமாரோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதாவது ஹால் டிக்கெட்டை நீங்கள் வந்து Download பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வந்து Download பண்ணுறதை பற்றி ரொம்ப பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா எந்த நாளைக்கு Hall Ticket Download பண்ணாலும் அதே ஹால் தான், டுமாரோ நீங்கள் வந்து Hall Ticket Download பண்ணாலும் அதே ஹால் தான். ஸோ நீங்கள் வந்து படிக்க வேண்டியதை மட்டும் நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு புக்ஸை மட்டும் நல்லா எடுத்து மெட்டீரியல்ஸ் படிங்க. கண்டிப்பாக வந்து இதில் வந்து நீங்கள் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, இந்த Hall Ticket வந்து Download பண்ணுறது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த லிங்க் வந்து கீழே வந்து நியூன்னு சொல்லிட்டு லிங்க் ஆகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிங்கன்னா Hall Ticket வந்து அந்த இடத்துல Download பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி Download பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க அனைவருக்கும் internet cafe channel சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். எல்லாருமே வந்து விஷ் அதாவது ஆல் the best. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும் இந்த எக்ஸாமில். நன்றி.